சேகர் அவர்கள் அவர்களுடைய உதவியினால் தான், அவர் தான் ரெக்கமெண்ட் பண்ணணும் எங்களுக்காக. இருந்த போதிலும் நீங்கள் நேரம் காலம் பார்க்காம எங்களுக்காக வந்து காத்திருந்து எங்களுக்கு இந்த உதவி செய்த நன்றி கூறிக்கொண்டு உங்களும் அவரும் அவர் தம் குடும்பமும் மென்மேலும் பல்லாண்டு காலம் நீடுழி வாழ்க என உங்கள் சார்பாக கேட்டுக்கொண்டு
அடியார்களுக்கு ஒரு சின்ன அன்பான வேண்டுகோள். ஐயா அவர்கள் வந்த உடனே நம்ம கிட்ட ஒரு கோரிக்கை வைத்தார்கள். இந்த ஆலயத்தில் கும்பாபிஷேகத்துக்காக பாலாலயம் செய்ய இருப்பதாகவும் அதற்காக நம்மளால் இயன்ற கைங்கரியத்தை நான் எதிர்பார்க்குறாங்க சுவாமி. அதனால் அவங்கவுங்க என்ன முடியுமோ உங்கள் கைங்கரியத்தை ஐயாவுக்கு மொத்தமாக சேர்த்து கொடுத்துடணும்னு அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம். எல்லாருக்கும்.
எல்லாம் கலெக்ட் பண்ணி
அதெல்லாம் கலெக்ட் பண்ணி கொடுங்கம்மா.
எல்லாருக்கும் கட் பண்ணி.
சொல்லுதாங்களா? கொடுத்துடலாங்களா?
ஆ, கொடுத்துருங்க. இருங்க.
வாங்க ஐயா, நீங்கள் வாங்க.
இது வீடியோ.
அப்படி இல்லை.
எவ்வளோ இருக்குன்னு சொல்லு சொல்லு. இல்லை, அவர் பார்த்து
அப்படியே கொடுத்துருங்க. பரவாயில்ல ஐயா.
ஐயா.
அவங்க என்னைக்கு வாங்க ஐயா.
இந்த ஆலயத்தில் வரக்கூடிய இந்த பாலாலய நிகழ்ச்சிக்காக நம்முடைய அடியார்களுடைய கைங்கரியமாகவும் அடியாருடைய அன்பாகவும் இந்த காணிக்கையை பெற்றுக்கொள்ளுமாறு மிக அன்போடு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
தில்லை அம்பலம்.
பேர், நம்பர், ஃபோன் நம்பர் மட்டும் கொடுத்துருங்க.
திருமுறை திருத்தல யாத்திரை அடியார்கள் குழு, ராணிப்பேட்டை மாவட்டம்.
கண்டிப்பாக. திருமுறை.
திருமுறை திருத்தல யாத்திரை அடியார்கள் திருக்கூட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம். 9952394740.
பேர் ஐயா?
ராஜகணபதி.
கோயில் கரெக்டாக பாலாலயம் பண்ணுறாங்களா?
ஏதோ எங்களையும் ஒரு பொருட்டாக நினச்சி இறைவன் அந்த பணிக்காக எங்களை எல்லாம் சேர்த்துருக்காருன்னா உங்களுக்கு தான் அந்த நன்றி சொல்லணும்.
கண்டிப்பாக பாலாஜி. இறைவன் நீங்க வரதை காட்டி எனக்கு மறுபடியும் திரும்பி வர வச்சார்.
வர வச்சிட்டார்.
அது வரைக்கும் பெரிய விஷயம், அவ்வளவுதான்.
அதுதான், அதான் திருமுறை தான் எங்களை இந்த அளவுக்கு செய்ய வைக்கும்.
எம்பெருமான் பெருமை.
ரொம்ப சிவாய.
சந்தோஷம், நன்றி.
கட் பண்ணிடுங்க.